ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு பயனுள்ள விஷயம் சொல்லலான்னு இருக்கேன். இது என்ன தெரியுங்களா? சோடா உப்பு. நம்ம வந்து இட்லி தோசைக்கெலாம் போடுவாங்க இல்லைங்களா? அது வந்து நான் க்ளீன் பண்ணுறதுக்குனே வாங்கி வச்சுருக்கேன் வீட்டில். இந்த சோடா உப்பை, இது ஒரே ஒரு பொருள் தான். இது அரை டீஸ்பூன் போட்டுப்போம். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. இது நல்லா கலக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டவ் பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது பார்த்தீங்களா? இது கிச்சனில் நான் சமைச்சிட்டு உடனே நான் காட்டுறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி அழுக்காக இருக்கும்போது தான் எடுக்க முடியும். இப்போ நான் வந்து இதை துடைக்கிறேன் பாருங்கள், எப்படி போகுது பாருங்கள், க்ளீனாக போகுது பாருங்கள். நல்லா ஸ்பூனில் நல்லா கலக்கிட்டு இந்த தண்ணியை வந்து அப்படியே ஊற்றணும். அது மேலே ஃபுல்லாக ஊற்றிடணும். ஒரு அரை டீஸ்பூனில் அழகாக க்ளீனாக கண்ணாடி மாதிரி பளபளன்னு ஆகிடுங்க கேஸு. ஃபுல்லாக எங்கெல்லாம் அழுக்காக இருக்கோ அங்கெல்லாம் போட்டு ஊற்றிக்கலாம். பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பு எடுத்துப்போம். இதை வந்து லேசாக அப்படியே அப்ளை பண்ணுவோம் இதுலேயே ஃபுல்லாகவே. நான் கட் பண்ணாமல் காட்டுறேன். அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. லேசாக அப்படியே ஊற இது பண்ணிவிட்டு நான் இந்த பர்னர்லாம் தனியாக எப்படி கழுவுறது நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், க்ளீன் ஆக்கிறது. அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு காஞ்ச துணி எடுத்துப்போம். எடுத்துகிட்டு நல்லா துடைப்போம். பாருங்கள், லேசாக உங்கள் கண் முன்னாடியே பாருங்கள், துடைக்கும் போதே எவ்வளோ பளபளன்னு ஆகுது பாருங்கள். உங்களுக்கு திட்டு மேலே கழுவி விட்ற மாதிரி வசதி இருந்துச்சுன்னா மேடம், எனக்கு கழுவி விட்ற வசதி கிடையாது. அதனால் நீங்கள் அப்படியே வந்து தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவிக்கலாம். இந்த ஸ்டவ் வாங்கி குறைஞ்சது 10 வருஷத்துக்கு மேலே தாங்க இருக்கும். நான் கேட்ரிங் பண்ணுறதுனால தினம் வந்து நான் இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் இது யூஸாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதை ஃபுல்லாக அப்படியே லைவாக காட்டுறேன். பாருங்க, அப்படியே இது 2 முறை இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சிட்டு லேசாக ஒரு முறை துடைக்கும் போதே பாருங்கள். இப்போ இன்னொரு முறை நான் லேசாக அந்த துணியை அலசிட்டு இன்னொரு முறை துடைப்பேன். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பல பலன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி செவுத்துல தெரிச்சிருக்கு இல்லைங்களா, இதுவும் இந்த தண்ணி போட்டு லேசாக அப்படி தொடச்சிட்டு இப்படி இந்த இடம் வரல நான் காட்டுறேன். பாருங்க, ஒரு 2 நிமிஷத்தில் அப்படியே வந்து பிச்சு பிச்சுப்புலாம் போயிடும். பாருங்க, லேசாக காட்டுறேன் பாருங்கள்.
நான் இப்படி தான் அவசரத்துக்கு நான் இப்படி தான் வந்து அப்பப்போ துடைப்பேன். இந்த பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு இந்த டிப்ஸு. பாருங்கள் ஸ்டவ் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஃபுல்லாக மார்க்கெட்டில் ஏதோ கெமிக்கல்லாம் விற்கிது, அதெல்லாம் வாங்கி காசு கொடுத்து செலவு பண்ணணும். இந்த மாதிரி வீட்டில் வந்து நம்ம அது வந்து ரொம்ப கம்மி தான். ஆப்ப சோடான்றது ரொம்ப கம்மி தான். ஒரு 5 ரூபா 10 ரூபா தான் இருக்கும். அதில் நம்ம வந்து ஒரு 10 முறை வந்து கழுவிடலாம், க்ளீன் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.